ஏழு மாசமா இருக்காங்க. வயிறு ஒன்றும் அறப்பல்ல.
பாட்டு பாட வந்தா மாசமா இருக்கணும்.
ஏழு எட்டு மாசம் இளஞ்சனையா இருக்கியோ?
ஏழு எட்டு மாசம்னா இல்ல, கிருப்ப பையன் எடுத்துட்டாங்க. அப்புறம் எங்கிட்ட இளஞ்சனையா இருக்குது.
சரி, அப்ப சௌகரியமா போச்சு.
தம்பி தம்பி அடே அடிச்சு கிளப்படா முதல்ல, கிளப்படா முதல்ல.
என்னமோ ரிப்பேர் வரல. ஏமா கர்ப்பப்பை க்ளோஸ் ஆயிடுச்சா? அப்ப வசதி தானே.
ம் நீ எப்ப எப்ப இருப்ப போல. ஆமா, உன்னால ஒரு கோயிலுக்கு போக முடியல, ஒரு சந்தைக்கு போக முடியல, ஒரு பைப்படிக்கு தண்ணி அடிக்க போக முடியல.
ஏன் ஏன்
என்னன்னு தெரியல, பொம்பளை குரு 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 குருன்னு பாத்துக்கிட்டு கிடக்குற.
நீ காமிச்சுக்கிட்டு இருந்தேன்னா பாப்போம்ல.
ஆமா, நான் காமிச்சேன்னா நீ இருக்கியா பாக்குற முதல்ல?
நீ ஏன் காமிக்க?
உனக்கு எனக்கா நான் அடிக்கடி குடும்ப சண்டையா முதல்ல? நீ என் புருஷனா நான் வப்பாட்டியா முதல்ல?
அப்பாட்டிங்கிறத வெளியே சொல்லாதே.
ம் என்ன என் புருஷன் எதுவும் பாத்தீங்களா?
அப்பாட்டி தான் அது. உண்மை உண்மையை சொல்லிட்டியே, பரவாயில்ல.
என் புருஷன் எதுவும் பாத்தீங்களா?
இங்க ஏன்ட்டு உன் புருஷனை கட்டினா போச்சு.
ம் ஏன் என் புருஷன் எதுவும் பாத்தியா? உன்னை என் புருஷன் சொல்லிக்கிட்டோம்னா புழு புழுன்னு தான் இருக்கும் முதல்ல.
ஏன் அட சண்டை
கல்யாணம் பண்ணோம்னா விடியற வரையும் பெட்டியை தான் அமுக்கிக்கிட்டு கிடப்ப.
ஏன் என்ன விடிய விடிய பெட்டி அமைக்கணும்னா விடிய காலத்துல வச்சுக்கிறேன்.
மத்த சோழியெல்லாம் வேற ஆளுதான் பாப்பாங்க. நீ பெட்டி அமுக்குனாலும் சரி, அடுத்த விட்டு குட்டி அமுக்குனாலும் சரி, என் புருஷனை பாத்தியா?
என்ன மாமா வேலை பார்க்குறேன், புருஷனை பார்த்துக்கிறேங்க.
ஏன் என் புருஷன் உன்னோட தானே தெரிஞ்சுக்கிட்டு கிடக்குறாரு, அவனை பாத்தியான்னு கேட்டா அதுக்கு என்னையா பேசி பேசுற?
அவன் தண்ணி அடிச்சுட்டு படுத்துட்டான்.
ஆஹ் தண்ணி அடிக்கிற அளவுக்கு என்னையா பிரச்சனை உங்க ரெண்டு பேத்துக்கும்?
என்கிட்ட விட்டுட்டான் லைசன்ஸு. லைசன்ஸ் என்கிட்ட கொடுத்துட்டேன்.
எனக்கு என்ன வெட்டிக்கார குறைச்ச?
நான் தான் ஓட்டணும் உன்னைய.
எனக்கு எதுலயாவது குறைவா இருக்க முதல்ல? ஆளுல குறைவா இருக்கா, அழகுல குறைவா இருக்கா, அன்னத்துல குறைவா இருக்கா, கிண்ணத்துலதான் குறைவா இருக்கா முதல்ல?
ஆ
படிதாண்டா பத்துனா நான் தான்.
ஏன்
பத்து மணிக்கு மேல படியை தாண்டறதே கிடையாது பாத்துக்க.
நான் என்ன செய்வேன்?
என் புருஷன் சொல்லிட்டு போவான், பொண்டாட்டி ராதா செல்வி, நான் சாராய கடை போயிட்டு வர வரையும் நீ படியவே தாண்டக்கூடாதும்பா. கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷர் அப்படின்னு சொல்லி வச்சிருக்காங்க. படியை தாண்டறது கிடையாது. கொல்லப்புறமா அவன் போனவனே எதிரி குச்சி ஊழ மேய்ச்சி போட்டு படக்கன்னு வந்து உட்காந்துக்குவேன்.
இவளெல்லாம் இவளெல்லாம் நம்பலாமடா. கொள்ள வாசல் ஒண்ணு வச்சிருக்கியா? அந்த பக்கம் நான் வரவா?
எனக்கு ராசி விருச்சக ராசிய ஜோசியக்காரர் சொல்லி இருக்கிறாரு. உனக்கு ராசி விருச்சக ராசி, எவன் உன் கழுத்துல தாலி கட்டுறானோ அவனுக்கு அதோட பிடிக்குதுங்கிறாரு.
எதை விரிச்சு ஏமா உனக்கு விருச்சிக ராசி போயிட்டு விரிச்சுக்கிட்டே இருக்கிறியா?
யோகம் யோகம் முதல்ல.
ஆமா கிழிக்குது.
இதுக்கு முன்னால என் புருஷன் கல்யாணம் பண்ணதுக்கு முன்னால நாலு பேரும் எனக்கு தாலி கட்டினாங்க.
யோகங்கிற எந்த மாசத்துக்கு நடத்துக்கிற?
சொல்றத கேள்வியா முதல்ல? என்ன என் பொழப்புல மண்ணை தூக்கி விட்டு போயிருவ போல. நாலு பேர் தாலி கட்டினாங்க.
நாலு பேர் அதில் இருக்காங்களா?
நாலு பேர் இப்ப இருக்கிற இடமே தெரியல.
ஏன் சுடுகாட்டுக்கு அனுப்பிட்டியா? நீ தான் சொல்ற. இருக்கு இருக்கு.
அவ்வளவு வசதியா? ஆமா, அறுபது ஆடு, எழுபது கோழி, நாற்பது குஞ்சு.
பெட்டியை உடைக்கிறோங்கிறாயில.
ஓ குஞ்ச கேட்கல, உன் முடிட்டிடுறா முதல்ல.
ஏய் பெட்டியை உடச்சு விடுங்கிறாயில.
ஆமா, ஊம்பிட்டியா
பெட்டி ஏன் பெட்டி? ஓன் பெட்டியா? ஏய் ஓன் பெட்டியான்னு.
நாக்க அறுத்து போடுவேன் நினைச்சுக்க.
பெட்டி ஏன் பெட்டி?
என்னைய பார்த்தா உனக்கு அப்படியே தெரியுதுல, மவனை சங்க தூக்கிடுவேன் ஞாபகத்துல வச்சுக்க.
ஏ பெட்டி ஏன் பெட்டி? அது உனக்கு இல்ல இருக்கு.
ஆமா, என் புருஷன் இருக்கானே உத்தம புத்திரே ஒரு சொல்லு வாசே.
நீ வா மோசமா.
கல்யாணம் பண்றதுக்கு முன்னால யோக்கியமாவே இருந்தேன். அவன் குட்டிச்சவரா போவோம். முதல் ராத்திரி என்னைக்கிட்ட அவன் துயர்வோம்னு பார்த்தேன். முதல்ல தண்ணிய போட்டுவிட்டு ஊம குத்தாவே குத்துறான் பெட்டிக்காரன்.
அதான் நெஞ்சு வெளியே போய் கிடக்கா.
அது எப்படி உனக்கு தெரியும்? முதல்ல நீ ஒரு மார்க்கமா தான் தெரியல, என்னன்னு தெரியல.
அடி போட்டுருவேன் இருக்க. அழிச்சு அழுகிறியா சிரிக்கிறியா?
முந்தானத்து பாத்துக்கையா, தண்ணி போட்ட வெளியில மூணு கிழவிய ஊருக்கு பக்கத்துல முடியாம கிடந்திருக்கு.
ஏன்?
இந்த மானகட்ட பயலுக்கு என் நோக்கம் எடுத்து மூணு கிழவியும் தூக்கி போட்டு ரேப் பண்ணி விட்டாங்க.
ஆனா நீ கிளம்பி தானே இருக்க.
கிழட்டு முட்டைய மூணு பேரும் செத்து போயிட்டாரு. அங்க உள்ள ஆம்பளைய பூரா இங்க கிளம்பி வந்துட்டாரு.
நீ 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 கொஞ்சம் குமரியா இருக்க.
ஓ புருஷன் கிளவிய,
உன்னைய பார்க்கல கிளம்பி தான் இருக்கு.
நான் கிளவி மாதிரி இருக்கேன், நீ மட்டும் என்ன மன்மத குஞ்சா அரட்டோப்பு மண்டை, உன் மண்டையில ஆப்பாயில் போடுற ரேஞ்சுக்கு இருக்கு. நீ என்ன என்னைய பத்தி பேசுற?
இங்கே பதினெட்டு பதினெட்டு எடுத்து சுட்டு போடுவேன்.
முதல்ல உன் குண்டோட உன்னைய காலி பண்ணி விடுவேன் நினைச்சுக்க முதல்ல. ஆமா, அதனால பெட்டிக்கார குடிக்கிறது சரியா தப்பா?
குடிக்கிறது மோசமானது. என்ன தப்பு? சரியா தப்பாண்டா பச்சை பிள்ளைகிட்ட கேட்டாலும் சொல்லும்.
நான் சரின்னு சொல்றேன்.
ஏ
என்ன தப்பு தொப்புங்கிற? முதல்ல குடிக்கிறது சரிதான்.
ஆ சரி வாங்கி கொடுவேன்.
என்ன வாங்கி சரி வாங்கி கொடுக்கணும், ஒன்னும் பிரச்சனை இல்லை, சம்பளம் கொடுக்கட்டும் முதல்ல. ஆமா, குடிக்கிறவங்க நல்லா என்ஜாய் பண்ணுங்க வாழ்க்கையில. ஆண்டவன் நம்மளை எதுக்கு படைச்சு வச்சிருக்கிறாரு? முதல்ல உலகத்துல நம்ம என்ன வேணாலும் சமாளிக்கணும், எதை வேணாலும் செய்யலாம் அப்படின்னு ஆண்டவனோட படைப்பு. இது ஏன் பயந்து பயந்துகிட்டு குடிக்கிறிய? முதல்ல எங்க பெட்டிக்காரெல்லாம் எடுத்துக்கோங்க, பெட்டியில மூணு பாட்டில் கிடக்கு
எப்ப இழுவ எப்படி சொல்லு?
இல்லையா? இல்லையா?
மூணு இருக்கு.
சரி, அதெல்லாம் இருந்து போகுது. என் புருஷன் வந்தானா, உன் பொண்டாட்டி இப்பதான் வந்துச்சு, ஊரு ஊருக்கு பஞ்சாயத்து வச்சு சொல்லி தெரியுது.
ஊக்க அதுலயே
ஒண்ணு நீ ஒண்ணு நீ வச்சு இருக்கு, இல்லைன்னா என்கிட்ட அனுப்பு, நான் வச்சு இருக்கிறேன் மட்டும் சொல்லு முதல்ல.
அது நான் சொல்லிட்டு போயிட்டேன், வச்சுக்கிட்டேன்.
ம் ஏன் சே, அதனால பெட்டிக்காரன் என் சோகத்தை மட்டும் சொல்ல.
என்ன வண்டி பழைய வண்டியா தெரியும்.
அட கடவுளே கடவுளே, உனக்காண்டி என்னப்பா உன் வண்டி என்ன புதுப்பிச்சுக்கிட்டு வர முடியும்?
சொறி என்ன செலவு இருக்கா?
முதல்ல அமுக்கியா முதல்ல பெட்டிய.
ஆ ஆயில் மாத்துவோமா வண்டிக்கு?
அட்ட தரித்திரியமா பேசுற, அபச்சாரம் அபச்சாரம்.
ஏ நீ போட விபச்சாரம்
எங்களுக்கு வீடியோ ஓடிக்கிட்டு இருக்கிறியா? உட்கார்ந்துருக்க ஓலப்பா அந்த ராஜபாட்டை பாக்குறது இந்த பத்து பேர்த்த கிளப்பி விடுவோம் போல முதல்ல.
அடை பாரு, சுத்த தமிழ்ல பேசுறேன். நீ புராணம் அழகா பேசுற.
ஆமா பெட்டிக்காரன் சொல்லவா சொல்லவா?
எதை சொல்ல வேண்டு கண்ணடிக்கிறியா? காலையில பார்த்துக்கலாம்.
ஒரு
பறைமேல்
வைத்தாய், எங்களை தண்ணீரில் குளிக்க வைத்தாய், தரையில் இருக்க வைத்தாய், பெண்களை கண்ணீரில் குளிக்க வைத்தாய், தரையில் பிறக்க வைத்தாய். இந்த இடத்தை பார்க்கும்போது அற்புதமாக காட்சி அளிக்கின்றன. எங்கு பார்த்தால் நீரோடை, நீர் வீழ்ச்சி, பச்சை பசையென்று ஒரே பசுமை, இப்படி பசுமையான நிறமாக தென்படுகின்றன. இந்த இயற்கை நீர் படைப்புக்கு எந்த ஓவிய தான் போட்டி போட முடியும்? ஒருபோது முடியாது. இது உலகமாக பெருமழையும் அங்கிருந்து வரும்போது இப்படி உலகமே அமைந்திருப்பது எத்தனை சிறப்பு, எத்தனை சிறப்பு. இதற்கெல்லாம் யார் காரணம்? இந்த பூமி தாய் அல்லவா? தை தாய் என்று போற்றுவோம், நெய் தாய் என்று போற்றுவோம், செவிலி தாய் என்று போற்றுவோம், பெற்ற தாயும் காப்போம். எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து மொத்தம் ஒதுக்குறாங்க. அதுக்கெல்லாம் பெருமை கூறி மறுபடியும் மறுபடியும் இந்த உலகம் உயர வேண்டும் என்றால் ஒரே சக்தி இந்த ஆன்மீகம் தான். எவ்வளவு சொத்து சுகம் ஆடு மாடு கோழி குஞ்சு பெருசா இருந்தாலும் இல்ல சொத்து சுகம் பெரிய சொத்துரா அவருக்கு. இவ்வளவு சாதாரண ஆள் இல்ல. ஆமா, சரவணன் சாதாரண ஆளா? மது சாதாரண ஆளா? அறிவு அறிவுத்திறன் உள்ளவர்கள் அப்ப இருந்தாலும் கூட இதையெல்லாம் வச்சுக்கிட்டு அந்த ஆன்மீகத்துல புகுந்தா தான் சிறப்போடு வாழ இருக்க. அந்த தாயை வணங்குவோமா? தாயில்லாமல் நான் இல்லை, தானே எவரும் பிறந்ததில்லை. என்னை ஒரு தாய் இருக்கிறாய், தாயில்லாமல் நான் இல்லை.
நன்றி என்ற சொல்லுக்கு இலக்கணமானவர். இந்த சமயத்தில் என்ன வள்ளியின் அழகை நம்மிடத்தில் எடுக்கிறது சொன்னாரோ அதுதான் இந்த மனம் கட்டு கலங்காமல் என்னைக்கு மீறி இழுத்து வந்து சும்மா ஜனம் சொல்ல எடுத்து சூட்சம மந்திரம் சொல்லிக் கொடுத்து கம்மா கரையிலே மண்ணை பிசைந்து கதியிலே வாசம் பொழிந்து செந்தமிழ் nadagam போதியிலே இன்ப தேன் தேன் வந்து பாயுது காதலிலே என்று செவிக்கிழங்கி காலங்களை பாடி நம்ம மகிழ்வித்து முருகனை பார்க்காம இருக்க முடியுமா? முருகன் கிட்ட போகாம இருக்க முடியுமா? அவர் அழகு இல்லை, அப்படி இல்லை, இப்படி இல்லைன்னு பேசுறதை நான் காதார கேட்டேன். அதாவது ஆன்மீக மார்க்கமாக அப்படிப்பட்ட அந்த அழகி அந்த சின்னவளை இந்த சின்ன செட்டுல சொல்லுவோமா? சின்னவளை முகம் வந்தவளை நான் சேர்த்து கொள்வேன் தரம் தொட்டு. சின்னவளை முகம் வந்தவளை நான் சேர்த்து கொள்வேன் தரம் தொட்டு. சின்னவளை நான் சேர்த்துக் கொள்வேன் தரம் விட்டு.
பணி இல்லாத மார்கழியா இருக்க முடியுமா? இன்னைக்கு நமக்காக இந்த அன்பு ஆண்பு உள்ளங்களுக்காக மழை பெஞ்சிச்சு இன்னைக்கு. இல்லைன்னா நான் எப்படி பொத்துனாலும் உள்ள வா தோல் சுருங்கிடும். அதனால அப்படி பணிக்கு இல்லாத மார்கழி வந்து சிறப்பு இருக்காது. படை இல்லாத மன்னனா இருக்க முடியுமா? முடியாது, சிறப்பு இருக்காது. இனிப்பு இல்லாத முக்கணியா இருந்தா திரும்பியே பார்க்க மாட்டான். இசை இல்லாம உத்தமிழ் இருந்தா பாடவே மாட்டான்.
ஒரு சனம் வராது.
அழகு இல்லாத ஓவியத்தை பார்த்திருக்கியா? முடியாது. ஆசை இல்லாத பெண் மனசை கேட்டிருக்கியா?
எங்கேயோ போகுது.
இதெல்லாம் அதாவது இரும்பும் காந்தமும் போல், நகமும் சதையும் போல், மலரும் மனமும் போல், மானும் மின்னும் போல் அப்படி சேர்ந்திருக்கணும். அப்பதான் சிறப்பு. இப்ப நகை இருக்கு, கூட சதை இருக்கணும்ல, அப்பதான் சிறப்பு. நகம் கண்ணு அந்த சொல்லுவாங்க. அதனால அதாவது அறிவுடைய ஒரு ஆவணி அறிவா, அறிவில்லாத அப்படி கல்லாத. அப்படி அறிவா உயர்ந்து இங்க சோப்பு போறா, சோப்பு போறோம். என்ன சோ? ஆலோலம் சோ. அந்த ஆலோலத்தை அந்த பழமையில ராசா இந்த ராகங்கள்ல மோகன ராகம் தான் இதுக்கு இசை இச்சைக்குரிய சொல்லுவாங்க. கச்சேரிக்காரெல்லாம் மோகனம் தான் கேட்பாங்க.